அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த மூன்று பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது, மீறி கொடுத்தால் வீட்டில் வறுமைகள் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி அந்த என்ன மூன்று பொருட்களை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தான தர்மம் பண்ணுவது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆனால் தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்களும் நம்மளுக்கு இருக்குது. எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள். அப்போ உங்களை மட்டும் இல்லைங்க, உங்கள் வம்சத்துக்கே அந்த புண்ணியம் கிடைக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிந்ததை யாருக்காவது ஒருவருக்காவது தானமாக ஏதாவது ஒரு பொருளை உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒருவருக்கு ஒரு உணவு வாங்கி கொடுக்கலாம். ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகம் அந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கொடுங்க. இப்படி நாம் தான தர்மங்கள் பண்ணும் பொழுது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டமான சூழ்நிலைகள் வரும். அப்போது இந்த தான தர்மங்கள் தான் நம்மளுக்கு காப்பாற்றும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தான தர்மங்கள் செய்யணும். ஆனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்கள் எப்பவுமே தானமாக கொடுக்கவே கூடாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம தானமாக கொடுக்கக்கூடாத பொருள் என்னன்னா பழைய உணவுப் பொருட்களை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நேற்று நைட்டு சமைச்சது மீதி இருக்குது, இது என்ன வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க, அப்போ நம்ம வீட்டு வேலைக்கு வர்றவங்களுக்கு இல்லை நம்ம தெருவில் குப்பை அள்ளுறவங்க கூட்டி பெருக்கிறவங்களுக்குன்னு யாருக்காவது நம்ம கொடுத்துருவோம். ஆனால் கட்டாயம் அது மாதிரி பழைய உணவுகளை நீங்கள் கொடுத்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் ஏற்படக்கூடிய செலவுகள் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை விட 2 மடங்கு உங்களுக்கு செலவுகள் தான் அதிகரிக்குமா. எப்போதுமே பார்த்தீங்கன்னா புதிய உணவுகளைத்தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா உணவு அன்னதானம் பண்ணுவது தான் மிக மிக சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் அந்த அன்னதானத்தையே நாம் எப்படி கொடுக்கணுங்கிறது தான் விஷயமே இருக்குது. பழைய உணவுகளையும் மீந்து போன உணவுகளையும் நாம் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு சமைக்கிறோம், இந்த உணவுகளை நீங்கள் தாராளமாக யாருக்கு வேணுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் நேற்று சமைச்சிட்டோம், மீந்து போச்சு, நல்லா தான் இருக்குது, சாப்பிடக்கூடிய நிலையில தான் இருக்குது, அதை வந்து தான் நாங்கள் கொடுக்குறோம், இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் மீந்து போனது உங்களால் சாப்பிட வந்து முடியலை அப்படிங்கிறப்போ நீங்கள் மீந்து போச்சு, இன்றைக்கி சமைக்கிறோமா இரவு, ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, இது இருந்தாலும் வேஸ்ட் ஆகிடும், அதனால் யாருக்காவது கொடுக்குறோம் அப்படின்னா அதை கொடுக்கலாம். நீங்கள் நேற்றுக்கு சமைச்சிட்டு இன்றைக்கி அதை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இரவு முழுவதும் அந்த உணவு வந்து இருந்திருக்குது. அது வந்து மறுநாள் நீங்கள் யாருமே சாப்பிட மாட்டீங்கிறதுக்காக நீங்கள் கொண்டு போய் பழைய உணவுகளையோ கெட்டுப்போன உணவுகளையோ நீங்கள் கொடுக்கவதை கட்டாயம் தவிர்க்கணும். அது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது, கூர்மையான பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், கூர்மையான பொருட்களை யாரிடமிருந்து நம்ம தானமாக வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது என்னம்மா கூர்மையான பொருட்கள்னா எதை சொல்கிறீங்க அப்படின்னா, கத்தி, கத்திரிக்கோல், ஊசி, கத்தி, இது மாதிரியான கூர்மையான பொருட்களை யாரிடமிருந்தும் நம்ம தானமாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அது வந்து துரதிருஷ்டத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இதை தானமாக யாருமா கொடுக்க போகிறா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் சிசர் இருந்தால் கொடுங்களேன், ஒன்று கட் பண்ண வேண்டியது இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்றேன், கொஞ்சம் ஊசி கொடுங்களேன் தைச்சிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்களும் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அப்படி வந்து நம்ம தானமாக வாங்கிட்டு நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோமே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் ஆனால் நீங்கள் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கூர்மையான பொருட்களை தானமாக கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இது வாங்கினவங்க வீட்டுக்கும் சரி, கொடுத்தவங்க வீட்டுக்கும் சரி துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் கட்டாயம் இல்லைம்மா எங்களுக்கு சொந்தத்துக்குள்ளார நாங்கள் அப்படியெல்லாம் மூஞ்சியில் அடித்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, சும்மா நீங்கள் வந்துட்டு பணத்துக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ரூபா 2 ரூபா கொடுங்கம்மா நான் வந்து கொடுக்குறேன், இது வந்து ஒரு தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு 2 ரூபா கொடுங்க நான் சிசர் கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அது எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி கூட கொடுத்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் தானமாக யாருக்கிட்டையுமே கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அதை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. இது கொடுத்த வீட்டுக்கும் சரி, வாங்கின வீட்டுக்கும் சரி துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்குது. மூன்றாவது பொருட்கள் என்னன்னா, பழைய கிழிந்த துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் ஆசிரமத்துல இருந்து வருவாங்க, இல்லை ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம், இல்லை அவங்க வீட்டில் வந்து ரொம்ப வறுமையாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது சேலைகள் துணிகள் இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. நாம் என்ன பண்ணணும், நம்ம உடுத்தின யூஸ் பண்ணின புடவையாக இருந்தாலும் சரி ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி அதை வந்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது நல்ல நிலைமையில இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆனாலுமே பழைய துணிகளை கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா புதுசாக நீங்கள் துணிகளை வாங்கி தானமாக கொடுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ண துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ரொம்ப நல்ல நிலமையில தாம்மா இருக்குது, கொஞ்சம் ஃபேடாயிருச்சு, இல்லை நான் வந்து கொஞ்சம் குண்டாயிட்டேன், அது வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்குது, எனக்கு பத்தலை, அந்த ட்ரெஸ்ஸு வந்து சேர மாட்டேங்குது, அதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்குது. ஒன்று, பழைய கிழிந்த துணிகளை நம்ம தானமாக கொடுக்குறோங்கிறப்போ நம்ம வீட்டில் அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் குறைஞ்சிரும். அதே மாதிரி அந்த பழைய துணிகளை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் கெட்ட காரியங்களுக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், நல்ல ஒரு தொழிலையும் குடும்பத்திலையும் நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நம்ம யூஸ் பண்ண துணிகளை எடுத்துகிட்டு போய் செய்வினை, பில்லி, சூனியம் இது மாதிரி செய்வதற்கும் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அப்போது நம்ம யார் என்னென்னு தெரியாமல் நம்ம வந்து ஒரு யூஸ் பண்ண துணிகளை அவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது இது மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகளும் நம்மளுக்கு வரும். அப்போது எப்போவுமே நம்ம புதுசாக வாங்கின துணிகளை மட்டுமே தானமாக கொடுக்கணும். நம்ம துணியை தானமாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த புதிய துணிகளை மட்டுமே நீங்கள் தானமாக கொடுங்க. பழைய துணிகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் தானமாக கொடுக்காதீங்க, அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அது உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கும். செலவு வந்து அதிகரிக்கக்கூடும், துரதிர்ஷ்டம் வரும், பிரச்சனைகள் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் குறையும் அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கட்டாயம் இதை யாருக்குமே தானமாக கொடுக்காதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.